அனைவருக்கும் இனிய வணக்கம். பூமிக்கு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸ். சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வர space எக்ஸ் ராக்கெட் விண்ணில் பாய்ந்தது. எப்போது திரும்புவார் என்ற அரிய தகவல்களுடன் உங்களுடன் உங்கள் ramesh. இந்திய வம்சாவளி விண்வெளி வீரரான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ஸ் வில்மோர் ஆகியோரை பூமிக்கு அழைத்து வரும் திட்டத்தின் ஒரு பகுதியாக சர்வதேச விண்வெளி நிலையம் ஐஎஸ்எஸ்க்கு புதிய குழுவினரை ஏற்றி செல்லும் ராக்கெட் space எக்ஸ் நிறுவனம் விண்வெளிக்கு செலுத்தியுள்ளது. இந்த இருவரும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் எட்டு நாட்கள் மட்டுமே தங்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் சென்ற விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப சிக்கல் காரணமாக அவர்கள் ஒம்பது மாதங்களுக்கு மேலாக தங்கிட நேரிட்டது. புட்ஸ் மற்றும் சுனிதா வில்லியம்ஸ் ஆகிய இருவரும் ஒரு சிறந்த வேலையை செய்துள்ளார்கள். அவர்களை மீண்டும் அழைத்து வருவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று NASA வின் வணிக குழு திட்டத்தின் மேலாள் மேலாளர் ஸ்வீட் சிட்ஸ் கூறியுள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புதிய குழுவினர் சென்ற இரண்டு நாட்களில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ஸ் வில்மோர் பூமிக்கு தங்கள் பயணத்தை தொடங்குவார்கள். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சக பணியாளர்களான NASA வின் நிக் ஹேக், ரஷ்யாவின் ரோஸ்கோஸ்மாஸ் விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோருடன் சேர்ந்து இவர்கள் பூமிக்கு திரும்புகிறார்கள். அவர்களுக்கு பதிலாக ரஷ்யா, ஜப்பான் மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த நாலு விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணிகளை தொடர்வார்கள். இவ்விரு குழுக்களுக்கான பணி பரிமாற்றம் இரண்டு நாட்கள் நீடிக்கும். அதன் பிறகு பழைய குழுவினர் பூமிக்கு திரும்பும் பயணத்தை மேற்கொள்வார்கள். ஆனால் பூமியில் பாதுகாப்பான மறுநுழைவுக்கான சூழ்நிலைக்காக காத்திருக்க நேரிட்டால் இன்னும் சிறிது தாமதம் ஏற்படலாம் என்று சர்வதேச விண்வெளி நிலைய திட்டத்தின் மேலாளர் டானா வெய்க்கர் கூறுகிறார். வானிலை ஒத்துழைக்க வேண்டும். அது சாதகமாக இல்லாவிட்டால் அந்த நேரம் வரும் வரையில் நாங்கள் கூடுதல் நேரத்தை எடுத்துக்கொள்வோம் என்று கூறினார். கடந்த வாரமே விண்வெளி வீரர்கள் தங்கள் பணிகளை கைமாற்ற தொடங்கிவிட்டதாக கூறுகிறார்கள். சுனிதா விண்வெளி வீரர் அலெக்சி ஓவ்சினிடம் தனது பணிகளை ஒப்படைத்தார் என்று கூறுகிறார்கள். விண்வெளி நிலையத்தில் இருப்பது மகிழ்ச்சி அடைவதாக விண்வெளி வீரர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். சுனிதா வில்லியம்ஸ் அதை தனது மகிழ்ச்சியான இடம் என்று தெரிவித்தார். ஆனால் தனிப்பட்ட முறையில் சில பாதிப்புகள் இருந்திருக்கக்கூடும். ஒரு வாரம் நீடிக்கும் ஒரு வேலை பயணத்திற்காக நீங்கள் அனுப்பப்படும் போது அது ஒரு வருடத்துக்கு சிறந்த பகுதியை எடுக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கவில்லை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். விண்வெளியில் இவ்வளவு நீண்ட காலம் தங்கியிருப்பது குடும்ப வாழ்க்கையை சீரழி குடும்ப வாழ்க்கையை சீர்குலைக்கும் மற்றும் பல விஷயங்களை அவர் தவறவிட்டு இருப்பார்.
SpaceXஇன் போட்டியாளரான போயிங் விண்வெளி நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் என்ற சோதனை விண்கலம் புட்ஸ் மற்றும் சுனிதா ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அழைத்துச் சென்றது. விண்கலத்தின் மேம்பாட்டில் ஏற்பட்ட தொழில்நுட்ப சிக்கல் மற்றும் அதனை ஏவுதல் மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைக்கும் போது சிக்கல் இருந்ததால் ஸ்டார்லைனரை ஏவும் பணி பல ஆண்டுகள் தாமதமானது. பூமியின் வளிமண்டலத்தில் மீண்டும் நுழைவதற்காக விண்கலத்தின் வேகத்தை குறைக்க தேவைப்படும் ஸ்டார்லைனில் சில த்ரஸ்டர்கள் உள்ள சிக்கல் மற்றும் உந்துவிசை அமைப்பில் ஹீலியம் வாயு கசிவு ஆகியவை அவர்களின் இருப்பை விண்வெளியில் அதிகப்படுத்தியது. இதையடுத்து புட்ஸ் மற்றும் சுனிதா வில்லியம்ஸை ஸ்டார்லைனில் கொண்டு வருவதில் ஒரு சிறிய ஆபத்தை கூட அனுமதிக்கக்கூடாது என்று NASA முடிவு செய்தது. இதையடுத்து space எக்ஸின் டிராகன் காப்சூல் புட்ஸ் மற்றும் சுனிதாவை மீண்டும் பூமிக்கு அழைத்து வர தீர்மானிக்கப்பட்டது. ஏற்கனவே திட்டமிடப்பட்ட சர்வதேச விண்வெளி நிலைய பணியாளர் குழு சுழற்சியின் போது இதை செய்வதே சிறந்த வழி என NASA முடிவு செய்தது. புட்ஸ் மற்றும் சுனிதாவை ஸ்டார்லைனில் பூமிக்கு அழைத்து வருவது பாதுகாப்பானதாக இருந்திருக்கும் என்று போயிங் நிறுவனம் தொடர்ந்து வாதிட்டு வருகிறது. அதற்கு பதிலாக ஒரு போட்டியாளரான space எக்ஸின் கேப்சூலை பயன்படுத்துவதற்கான முடிவு அந்த நிறுவனம் அதிருப்தி அடைந்துள்ளது. இது போயிங்கிற்கு தர்ம சங்கட்டமாக இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். விண்வெளிக்கு அழைத்து சென்ற விண்வெளி வீரர்கள் ஒரு போட்டியாளரின் விண்கலத்தில் திரும்ப வருவதை பார்ப்பது போயிங்க்கு கஷ்டம்தான். புட்ஸ் மற்றும் சுனிதாவின் நல்வாழ்வு எப்போதும் அனைவரின் மனதிலும் பிரதானமாக இருக்கும். ஏனெனில் அவர்கள் முன்னிருந்த சூழ்நிலையில் எவ்வாறு சிறப்பாக சமாளிப்பது என்பது குறித்த முடிவுகள் எடுக்கப்பட்டன. தொழில்நுட்பம் மற்றும் சரியான நிகழ்ச்சி நிரல் காரணங்களுக்காக NASA அந்த முடிவுகளை எடுத்தது. மேலும் புட்ஸ் மற்றும் சுனிதா வில்லியம்ஸை பாதுகாக்க வைத்திருக்கும் சரியான தீர்வும் NASA கண்டுபிடித்தது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சக பணியாளர்களுடன் சேர்ந்து அவர்கள் பூமிக்கு திரும்புவதை பார்க்க மிகவும் ஆவலாக நாம் அனைவரும் காத்திருக்கிறோம். சென்ற வருடம் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை விண்வெளியிலிருந்து மகிழ்ச்சியாக சுனிதா வில்லியம்ஸ் கொண்டாடினார். இந்த ஆண்டு தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை பூமியிலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் மகிழ்ச்சியாக கொண்டாடுவார் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மேலும் இது போன்ற அரிய தகவல்களுடன் நாளை சந்திக்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.